ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்னைக்கு நம்ம கிட்ட சேல்ஸுக்கு வந்துருக்கூடிய வண்டி என்ன பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பு குதிரை தாங்க வந்திருக்கு. எஸ், கருப்பு குதிரை மீன்ஸ்னா ஒரு பிளாக் கலர் ஸ்கார்பியோ தாங்க வந்திருக்கு. அப்படி என்னதான் இருக்குன்னு தெரியலங்க இந்த வண்டியில. எக்கச்சக்கமான ஸ்கார்பியோ ஃபேன்ஸுங்க இந்த வண்டியில. இந்த வண்டியை பத்தி பார்க்க போறதுக்கு முன்னாடி ஷார்ட்டா ஒரு ரிவ்யூ பார்த்துடலாம் எப்பவும் போலவே. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த காரோட ஃப்ரண்ட்ல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய டூம் லைட் கொடுத்துருக்காங்க. பார்க்கவும் ரொம்ப நல்லாவே இருக்குது. பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு கிரில் கொடுத்துருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே பாத்தீங்கன்னா இன்னொரு டூம் லைட்டும் வந்துடும். அப்படியே இந்த வண்டியோட ஃப்ரண்ட்ல இருந்து பாக்குறதுக்கு ஒரு பிரம்மாண்டமான லுக்கே தருதுன்னு சொல்லலாம் இந்த வண்டிக்கு. இந்த ஃப்ரண்ட்ல வரக்கூடிய டூம் லைட் பாத்தீங்கன்னா நம்ம மகேந்திரா பொலிரியோ அப்புறம் பாத்தீங்கன்னா டாடா சுமோலாம் வந்துட்டு கூட நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். இந்த காரை யூஸ் பண்றவங்க மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா அரசியல்வாதியா இருப்பாங்க, அப்படி இல்லைன்னா பாத்தீங்கன்னா ஒரு பிசினஸ் மேனா இருப்பாங்க. இப்போ அவங்க எல்லாம் வந்து ஜம்ப் பண்ணி டொயோட்டா இன்னோவா, டொயோட்டா ஃபார்ச்சுனருக்கு போயிட்டாங்க. அதுக்கான ரீசன் பத்தி பார்க்க போறோம்னா இன்னொரு ஹாஃப் அன் ஹவருக்கு இந்த வீடியோ ஓடிட்டே தான் இருக்கும். ஸோ வேண்டாம், நம்ம இந்த காரை பத்தி பார்த்துடலாம். ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் இதே ஃபேஸ் லிஃப்டோட அந்த காரை வந்து மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா ஸ்கார்பியோ கிளாசிக் ஒன்று வந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கார்பியோ என் வந்திருக்கு. ஸோ அந்த வண்டிகள்லாம் இந்த வண்டியை ஈடு கொடுக்க முடியுமான்னு சொல்லி கேட்டால் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் முடியாதுன்னு தான் நான் சொல்லுவேன். இப்படியே பேசிட்டு இருந்தா எப்படி இந்த காரை ஓட்டி பார்த்துருவோம் வாங்க. ஒன் மோர் மறந்துட்டேன், இந்த காரில் முக்கியமான மூவ்மெண்ட் ஒன்று இருக்குது, அதை நான் ஓட்டி காமிக்கிறேன் பாருங்க. இந்த மூவ்மெண்ட் ரொம்ப அழகா இருந்துச்சுல. இது அழகு மட்டும் இல்லைங்க, ஆபத்தும் கூட. இதை பத்தி நான் வண்டி ஓட்டும்போது சொல்றேன் வாங்க. அப்படியே உள்ள ஏறி உட்கார்ந்த உடனே ஒரு கம்பீரமான தோட்டத்தை தருதுங்க இந்த வண்டி. ரொம்பவும் சூப்பரா இருக்கு. இன்டீரியர்ல பாத்தீங்கன்னா ஒரு பவர் ஸ்டீரிங் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதோட இன்ஃபோ டைனமிக் சிஸ்டம் பாத்தீங்கன்னா வந்து சென்டர்ல பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பீடோ மீட்டர் வந்துடும். லெஃப்ட் சைட்ல பாத்தீங்கன்னா ஒரு ஆர்பிஎம் மீட்டர் வந்துடும். அதுக்கு ரைட் சைட்ல பாத்தீங்கன்னா ஒரு ஃபியூல் கேஜ் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே பாத்தீங்கன்னா இன்ஜின் டெம்பரேச்சர் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா சென்ட்ரல் கன்சோல், சென்ட்ரல் கன்சோல்ல பாத்தீங்கன்னா ரெண்டு ஏசி வெண்ட் வந்துடும். அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா ஒரு ஆண்ட்ராய்டு செட்டு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த ஏசி ஆன் ஆஃப் பண்றதோட அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் கொடுத்துருக்காங்க. ஒரு ஃபைவ் ஸ்பீடு மேனுவல் கியர் பாக்ஸ்ல கியர் நாப் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியோட நாலு பவர் விண்டோ பார்த்தீங்கன்னா சென்டர்ல கொடுத்துருக்காங்க. மற்ற வண்டியில பார்த்தீங்கன்னா இந்த சைடில் கொடுப்பாங்க, ஏன்னா அந்த சைடு நிறைய இடம் இருக்கும். பட் இதுல கொஞ்சம் இடம் கம்மியாக தான் இருக்குது, அதனால தான் சென்டர்ல கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு க்ளோ பாக்ஸ் ஒன்று வச்சிருக்காங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா சின்னதாட்டு ஒரு ஸ்டோரேஜ் ஏதாவது வச்சுக்கலாம், மொபைல் ஏதாவது வச்சுக்கலாம். இந்த காரோட ரியர்ல பார்த்தீங்கன்னா ரியர் ஏசி வந்துடும். சென்டர் சீட்டு பார்த்தீங்கன்னா டூ பிளஸ் ஒன் சீட் தான் போட்டிருக்காங்க இந்த வண்டியில. இந்த சைடு ஃபோல்டு பண்ணிட்டு பின்னாடி ஏறிக்கலாம். பின்னாடியும் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேர் உட்காந்துக்கலாம். எல்லாமே ஃபார்வர்டு சீட் தான் போட்டிருக்காங்க, இன்னோவா கார்ல எல்லாம் போடுற மாதிரி. ரொம்பவும் சூப்பரா இருக்கு.
ரியர்ல இருக்கிறவங்களுக்கு ஏசி வண்டி கொடுத்துருக்காங்க. பட் கூலிங் சூப்பராகவே வருதுன்னு சொல்லலாம். எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு இந்த வண்டி. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல தாங்க இந்த வண்டி இருக்குது. ஒரு பதினெட்டு வருஷத்துக்கு மேல உள்ள பழைய வண்டி ஓடுறதுக்கான ஃபீலே கொடுக்கல. இந்த வண்டி ஓடுற கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டரை லட்சம் வரைக்கும் ஓடி இருக்கு. ஸ்பீடோமீட்டர்ல லைட்டா தெரியுது, தெரிஞ்ச வரைக்கும் ரெண்டரை லட்சம் வரைக்கும் டிரைவ் பண்ணியிருக்காங்க இந்த வண்டி. இப்போ வரைக்கும் இந்த இன்ஜின் சவுண்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப நறுக்கு நறுக்குன்னு தாங்க இருக்கு. நம்ம ஒரு நூத்தி இருபது கிலோமீட்டர் வச்சு சவுட்னாலும் வண்டியோட ஸ்பீடா போயிட்டே இருக்கும். இந்த வண்டியை ஸ்டார்ட் பண்ணுவோம் வாங்க. மேக்ஸிமம் டிரைவ் பண்ணும்போது சீட் பெல்ட் போட்டே டிரைவ் பண்ணுங்க. உங்க பக்கத்துல இருக்கிறவங்ககிட்டயும் சீட் பெல்ட் போட சொல்லுங்க, அது என்னைக்கு இருந்தாலுமே நல்லது. சரி ஓகே, வண்டியை டிரைவ் பண்ணுவோம். பவர் ஸ்டீரிங்லாம் அப்படியே பூ போல இருக்குதுங்க. ஒரு ரெண்டாயிரத்தி இரநூறு கெப்பாசிட்டி பார்த்துருங்க இதோட இன்ஜின் கெப்பாசிட்டி. இதோட பவர் பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி பிஹெச்பி பவரும் டூ நைன்டி நியூட்டன் மீட்டர் டார்க்கையும் ப்ரொடியூஸ் பண்ணுங்க இந்த வண்டி. இதோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் சாலிடாக கிடைக்குங்க. இது ஒரு சிஆர்டிஏ டீசல் இன்ஜின் இந்த வண்டி. உள்ள உட்காந்து ஓட்டுறதுக்கு அப்படியே ஒரு தாளாட்டிட்டு போற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குங்க. ஒரு இத்தனை வருஷம் பழைய வண்டியை ஓட்டுற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலே கொடுக்கல இந்த வண்டி. இந்த வண்டியோட ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது லிட்டர் இந்த வண்டியில பிடிக்குங்க. ஆரம்பத்துல சொல்லியிருந்தேன் இந்த வண்டியில ஒரு அழகும் இருக்குது, அது கூட ஒரு ஆபத்தும் இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த அழகுங்கிறது வந்து நான் வெளியே இருந்து காமிச்சிட்டேன் உங்களுக்கு. இந்த வண்டியில ஒரு ஆபத்து இருக்குன்னு சொன்ன தெரியுமா, அதை நான் காமிக்கிறேன் பாருங்க ஃப்ரண்ட்ல. நான் மற்ற வண்டியை ஓட்டுற மாதிரி இந்த மாதிரி சிக்ஸ் எக் டைப்ல நான் ஓட்டினேன்னா இந்த வண்டி கண்டிப்பாக ஆக்சிடென்ட் ஆயிரும். ஒரு ஹண்ட்ரட் ஸ்பீடு தாண்டி நான் அந்த வண்டியை ட்ரைவ் பண்ணும்போது இந்த மாதிரி சிக்ஸ் எக்ல நான் ஓட்டினேன்னா, ஸ்டீரிங் காமிங்க, இந்த மாதிரி நான் சிக்ஸ் எக் நான் ஓட்டினேன்னா கண்டிப்பாக இந்த வண்டி அப்செட் ஆயிரும். ஏன்னா வந்து இந்த வண்டி ஃபுல்லாகவே ஒரு பாடி அண்ட் ஃப்ரேம்ல இந்த வண்டியை வந்து மேனுஃபேக்சர் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த பாடி அண்ட் ஃப்ரேம் என்னன்னா ஒரு சேஸுக்கு மேலே இந்த வண்டியோட பாடியை வந்து பில்டு பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இந்த வண்டி நம்ம ஓட்டும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக ஓட்டணும். அப்படி இந்த பாடி அண்ட் ஃப்ரேம்னா என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நார்மலாக நீங்கள் ரோட்டில் பார்த்துருப்பீங்க, ஒரு சேஸ் இருக்கும், ஒரு டிரைவர் அந்த டிரைவர் வந்து ஒரு கூரை மேலே உட்காந்து அந்த சேஸ் வந்து டிரைவ் பண்ணிட்டு போயிட்டு இருப்பாரு. அதுக்கப்புறம் அந்த சேஸ் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஒர்க் ஷாப்பில் விட்டு ஃபுல்லாகவே பாடி கட்டுவாங்க. பாடி கட்டி பஸ்ஸாகவும் வேனாகவும் மாற்றுவாங்க. அதே கான்செப்ட் அந்த வண்டியில் ஒரு சேஸ் இருக்குது, அதுக்கு மேலே இந்த வண்டியோட பாடி இருக்குது. ஸோ இந்த வண்டியை நம்ம டிரைவ் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம டிரைவ் பண்ணணும். அதையும் தாண்டி நான் வந்து ரொம்ப நான் ஸ்போர்ட்ஸாக தான் நான் ஓட்டுவேன், நான் வந்து ரொம்ப சால்வாக ஓட்டக்கூடிய ஆள் கிடையாது அப்படின்னு நீங்கள் ஓட்டினீங்கன்னா வந்து வண்டி கண்டிப்பாக அப்செட் ஆகியே தீரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐயா அம்மான்னு சொல்லிட்டு நம்ம ஆஸ்பத்திரி ஓட வேண்டியிருக்கும். ரெண்டாவது வண்டியும் கொண்டு நம்ம எதாவது ஒர்க் ஷாப்பில் ஓட வேண்டியிருக்கும். சில பல லட்சங்கள் நம்ம இழக்க நேரிடும். ஸோ வந்து இந்த வண்டியை நம்ம ஓட்டும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக ட்ரைவ் பண்ணணும். இந்த வண்டியில் இருக்கக்கூடிய ஒரே மைனஸ் தான் இந்த ஒரு மைனஸ் மட்டும்தான். வேற எந்த ஒரு மைனஸ் பாயிண்ட்டுமே நம்ம சொல்ல முடியாது. நானும் சொல்ல மாட்டேன், எனக்கு ஓட்டும் போதும் தெரியல. நான் இதுக்கு முன்னாடி நிறைய ஸ்கார்பியோலாம் ஓட்டியிருக்கேன். நான் ஸ்கார்பியோ நான் வந்து குறை சொல்ல முடியாது, ஏன்னா எக்கச்சக்கமான ஸ்கார்பியோ ஃபேன்ஸ்லாம் இருக்காங்கல்ல.
ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் வரைக்கும் தான் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power window, power steering வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாகவே Alloy Wheels தான் போட்டிருக்காங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா எல்லாமே அப்படியே இருக்குது. எல்லாமே நியூ டயர் தான். ரொம்பவும் எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு பிளாக் கலர் ஸ்கார்பியோ ஒன்று கொண்டு வந்திருக்கோம். இது ஒரு five speed manual gear box உள்ள டீசல் இன்ஜின். இதோட இன்ஜின் பார்த்தீங்கன்னா சிஆர்டி இன்ஜின் கொடுத்துருக்காங்க. டீசல் டேங்க் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி லிட்டர் வரையும் கொடுத்துருக்காங்க. இந்த காரோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் தாராளமாக கொடுக்கும். இந்த காரோட இன்ஜின் பேனட்டை திறந்து காமிக்கிறேன் பாருங்க. அப்பப்பா எங்க கொண்டு கொடுங்க. ஆ இன்ஜின் ரூமும் பாருங்க, ரொம்ப நீட்டான கண்டிஷன்லேயும் மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. புதுசாக ஒரு பழைய வண்டி பார்க்க போறீங்கன்னா இதோட ஸ்டீரிங் ஆயில், அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரேக் ஆயில், அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்ஜின் ஆயில்லாம் செக் பண்ணிட்டு நீங்கள் வந்து வண்டி பாருங்க. இதெல்லாம் வந்து ஆரம்பத்தில் யாரும் பார்க்குறது தானே, ஏன் இதை வந்து மெனக்கெட்ட சொல்கிறீங்கன்னு சொல்லி கேட்டால் வந்து ஒரு புது ஒரு பழைய வண்டி பார்க்க போறீங்கன்னா டக்குன்னு வண்டி ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போயிடக்கூடாது. பவர் ஸ்டீரிங்குள்ள ஆயிலாம் இருக்குதா, பிரேக் ஆயிலாம் இருக்கான்னு சொல்லி தான் நீங்கள் செக் பண்ணி வண்டி கொண்டு போகணும். இன்கேஸ் நீங்கள் எதுவுமே பார்க்காம வண்டி கொண்டு போனீங்கன்னா திடீர்னு பிரேக் பண்ணும்போது பிரேக் நிற்காது, பவர் ஸ்டீரிங் பண்ணும்போது பவர் நிற்காது, என்ன பண்ணுவீங்க? ஸோ அதனால தான் வந்து ஒரு பழைய வண்டி பார்க்க போறீங்கன்னா பவர் ஆயில், ஸ்டீரிங் ஆயில், அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்ஜின் ஆயில்லாம் செக் பண்ணி நீங்கள் வண்டி கொண்டு போவாங்க. இந்த காரோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டான கண்டிஷன்லேயே மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. ரியர் இன்டீரியர் பாருங்க, எல்லாமே ஃபார்வர்ட் சீட் தான் போட்டிருக்காங்க. சென்டரில் பார்த்துடலாம் வாங்க. சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பேர் உட்காந்து ட்ராவல் பண்ணலாம். எல்லாமே லெதர் சீட் கவர் தான் போட்டிருக்காங்க இந்த வண்டியில். ரியரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏசி வெண்ட் வந்துடும். டாப் ஆப்போசிட்டையும் பாருங்க, ரொம்ப நீட்டான கண்டிஷனில் தான் மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. எல்லா டோரும் பவர் விண்டோ தான். ஃப்ரண்டில் பார்த்துடலாம். ஒரு ஆண்ட்ராய்டு சிஸ்டம்லாம் போட்டு வச்சிருக்காங்க. பவர் விண்டோக்குள்ள சுவிட்சஸ் எல்லாமே வந்து சென்டரில் வந்துடும் இந்த வண்டிக்கு. இந்த வண்டியோட எஃப்சி அண்ட் இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே கரண்ட்ல வந்துடும். இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணோட ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா மூணு லட்சம் வரையும் கோட் பண்ணுறாங்க. பட் ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரையும் கார்லாம் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லை, எங்ககிட்ட housing loan, mortgage loan, business லோன்லாம் நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாகவே. உங்களுக்கு லோனு தான் தேவைப்படுச்சுன்னா டிஸ்பிளேல த்ரீ வீடியோ கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாராச்சும் செகண்ட்ஸில் ஸ்கார்பியோ கார் பார்த்துருந்தாங்கன்னா இந்த வீடியோவை அவங்கள ஷேர் பண்ணுங்க. ஸ்கார்பியோ பற்றின ஒரு சில விஷயங்கள்லாம் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். இன்கேஸ் நான் தான் ஷேர் பண்ணல மறந்துட்டேன்னா நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் சேரும். Thank you.